Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் soft silk. பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான பிரைஸ்ல சூப்பரான குவாலிட்டி soft silk sarees கொண்டு வந்திருக்கோம். கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. நீங்க பிடிச்ச கலர் புக் பண்ணிக்கலாம். நீங்க என்ன saree என்ன டிசைன் கேக்குறீங்களோ அதே saree தான் சென்ட் பண்ணுவோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலா வரும். சாரியோட ரேட்டை வீடியோக்கு மேல இருக்கு. WhatsApp நம்பரும் மென்ஷன் பண்ணிருக்கோம். அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு கம்மியான ரேட்ல சூப்பர் குவாலிட்டி sarees கொண்டு வந்திருக்கோம். இது நார்மல் வாஷே பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நேவி ப்ளூ கலர், நேவி ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுல பார்டர் வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். இது டிஷ்யூ பார்டர்ல கம்பி பார்டர், ரொம்ப அழகா இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். குட்டியா ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் ஜரி ஒர்க் பண்ணி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இப்ப வர சாரீஸ் எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் தான். எல்லா சாரியுமே பார்டர் சாரி. அடுத்து இது நாவல் பழ கலரு. நாவல் பழ கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். கலர் பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த டிசைனு. குட்டியா ரொம்ப அழகா இருக்கும். புது டிசைன் இதெல்லாமே. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது. லைட் வெயிட் சாரி, ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே புது designs. Contrast pallu and blouse. Blouse வந்துடும் கான்ட்ராஸ்ட் கலர்ல. ஈக்குவல் சைஸ் பார்டரு ரெண்டு சைடுமே. கலர்ஸ் தான், டிசைன்ஸ் ஒரு 3-4 வெரைட்டிஸ் தான் இருக்கும். கலர்ஸ் மட்டும் பாத்துக்குங்க. அடுத்து இது ஒரு சூப்பரானது, குட்டி குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா வரும். இது பாத்தீங்கன்னா இதுல பார்டர் வர மாதிரி அழகா ஒரு பார்டர் வச்ச பார்டர் வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. இதுல ஒரு லைன் வந்து சில்வர் ஜரி, ஒரு லைன் காப்பர் ஜரி மாறி மாறி வரும். கலர் ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கும். ஆனியன் பிங்க்குக்கு ஒரு ஏலக்காய் கிரீன் கலர், அழகான colour combination. Contrast pallu and blouse. இந்த ஐஸ் ப்ளூ கலர் மாதிரி வரும். ஈக்குவல் சைஸ் பார்டரு. பார்டர் வர இடத்துல மட்டும் புட்டா டிசைன்ஸ் கொஞ்சம் பெருசா வரும். மெட்டீரியல் ரொம்ப நைஸா இருக்கும். எல்லாமே டபுள் ஷேடு, ஷைனிங்கா இருக்கும். கலர்லாம் சூப்பர் சூப்பரா கொண்டு வந்திருக்கோம். லைட் டார்க் கலர்ஸ் ரெண்டுமே இருக்கு. அடுத்து இது ஒரு ப்ளூ கலர், சூப்பரா இருக்கு. லைட் ப்ளூ, ஐஸ் ப்ளூ. அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா pink colour, magenta pink colour combination. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது ரெண்டு சைடுமே. ஒரு ரோ பாத்தீங்க அப்படின்னா சில்வர் ஜரி, ஒரு ரோ காப்பர் ஜரி வரும். நீங்க என்ன கலர் புக் பண்றீங்களோ அதே கலர் தான் சென்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆஃபர் ரேட்டு தான். இந்த குவாலிட்டிக்கு இந்த ரேட் கண்டிப்பா கிடைக்காது. இதெல்லாம் ஒன் டைம் மாதிரி. இது பிடிச்சது இப்பயே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாண்டல்வுட் கலர். சாண்டல்வுட் கலருக்கு ஒரு அழகான எலாச்சி கிரீன் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். லைட் கலர் விரும்புறவங்க, பாஸ்டல் கலர் வேணும்னா இதெல்லாம் சூப்பரான சாய்ஸா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு ரோ சில்வர் ஜரி, ஒரு ரோ காப்பர் ஜரி. பார்டர் பாருங்க, ரொம்ப ஸ்பெஷல். இது புதுசு.
இதெல்லாமே டபுள் வார்ப் சாரி. மெட்டீரியல் ரொம்ப வந்து குவாலிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஹை குவாலிட்டி, ரொம்ப நாள் வரும், லைஃப் நல்லா வரும். பாத்தீங்கன்னா நார்மல் வாஷே பண்ணி யூஸ் பண்ணலாம். ரெகுலரா ஜாப் போறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஆஃபரா இருக்கும். கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே ட்வின் ஷேட் கலர்ஸ் தான். கிரீன் ஒரு ரோ பாத்தீங்க காப்பர் ஜரி, ஒரு ரோ சில்வர் ஜரி வந்திருக்கு. அடுத்து இது ஒரு மெஜந்தா பிங்க் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கும், அழகா இருக்கு இந்த கலர். எல்லாமே ராயல் கலரு, மேட் லுக்ல இருக்கும் சாரி, அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. ஒரு leaf green colour combination, contrast pallu and blouse. Border வருது. பிளவுஸ் எல்லாத்துக்குமே பிளைனா வரும். சாரி ஃபுல்லா புட்டா டிசைன்ஸ் வந்துரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் எல்லா சாரீஸுக்குமே. அடுத்து இது வந்து ஒரு பிரவுன் பாத்தீங்க, குங்குமம் கலர், குங்குமம் கலர். இது பிரவுன் கூட இல்ல, குங்குமம் colour, green colour combination, contrast pallu and blouse. அழகான ஒரு பாக்ஸ் டிசைன். இந்த பாக்ஸ் டிசைனும் ஒரு கியூட்டா இருக்கு, யூனிக் டிசைன் இது. ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. Full and full copper zari. சிம்பிளா இருக்கும் பல்லு டிசைன், ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது ஒரு ரெட்டிஷ் பிரவுன் கலர், அழகா இருக்கு. Double shade, green colour combination, contrast pallu and blouse. இதுல பல்லுலாம் பாத்தீங்க அப்படின்னா silver zari and copper zari work பண்ணிருப்பாங்க. புட்டா டிசைனும் குட்டி புட்டா, ஒரு தாமரை பூ டிசைன், ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் சில்வர் ஜரி வந்திருக்கும். பார்டர் பாருங்க, ஈக்குவல் சைஸ் பார்டரு. அடுத்து இது ஒரு warp red colour, green colour, அதுக்கு மேல ட்வின் ஷேடு, ஒரு ஷேடு அந்த ரெட் ஷேடு இருக்கும், ஒரு ஷேடு வந்து கிரீன் ஷேடு இருக்கும். பிங்க் கலர், இது ஒரு அழகான மேட் பிங்க் லிப்ஸ்டிக் ஷேடு, ரொம்ப சூப்பரா இருக்கு combination. Contrast pallu and blouse. அடுத்து இது ஒரு பொடி கலர், அழகா இருக்கு. கிளிட்டர் ஷேடு, காப்பர் லுக்ல இருக்கு கலர், காப்பர் கலர் மாதிரி வரும், அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரான ஒரு கலர். அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse, border வரும். சாரியோட லென்த் அஸ் யூஷுவல். அடுத்து ஒரு டீல் ப்ளூ, டீல் ப்ளூக்கு magenta pink colour combination, matte look saree. சாரியோட கலர் பாருங்க, கலர் தான் டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு 3 டிசைன் தான் இருக்கும். Pink colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து இது ஒரு அரக்கு கலரு, இது பிளாக் இல்ல, அரக்கு கலர், எலிஃபண்ட் கிரீன் கலர், சூப்பரா இருக்கு கலரு. அதுக்கு ஒரு அழகான லைட் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு colour combination, contrast pallu and blouse. ஒரு ரோ சில்வர் சரி, ஒரு ரோ காப்பர் சரி வரும். அடுத்து ஒரு கிரீன் கலர், எமரல் கிரீன், அதுக்கு ஒரு dark violet colour combination, border வரும். சில்வர் ஜரி அண்ட் காப்பர் ஜரி. பல்லுலையும் பாத்தீங்க அப்படின்னா சில்வர் அண்ட் காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த பார்டர் ரொம்ப அழகா இருக்கும்.
அடுத்து ஒரு சூப்பரான கலர் காஃபி பிரவுன். அழகா இருக்கு ஷேடு. சாரியும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்கா இருக்கும். மெட்டீரியல் நம்ம ப்ளீட் பண்ற மாதிரியே வரும், நைஸா இருக்கும் material. Green colour combination, contrast pallu and blouse. ஸ்டிஃபாலாம் இருக்காது, நல்லா இருக்கும் மெட்டீரியல். நம்ம எடுத்து வியர் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரியான மெட்டீரியல் இது. அடுத்து கலர் காம்பினேஷன் பாருங்க. காஃபி பிரவுன்லயே ஆஷ் கலர் காம்பினேஷன். இது ஒரு கலரு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. புட்டா டிசைன் ரொம்ப கியூட்டா இருக்கும். சிம்பிளான pallu design, contrast pallu and blouse. இந்த ரேட்க்கு கண்டிப்பா கிடைக்காது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ல தான் இருக்கு சாரி. அடுத்து இது வந்து டிசைன் வேற, காஃபி பிரவுன்ல கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்து பண்ணிருக்காங்க. ரெண்டு silver zari and copper zari use பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. சாரியோட உடல் பிளஸ் பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதோட ஃபினிஷிங்லாம் ரொம்ப நீட்டா இருக்கும், ரொம்ப கிளீனா இருக்கும் சாரி. அழகான டிசைன், கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் பாத்துக்குங்க. அடுத்து லைட் கலர், ஒரு ஓசோன் ப்ளூ, அதுக்கு pink colour, baby pink colour combination. Light colour pastel லுக்ல இருக்கு. Contrast pallu and blouse. Box டிசைன்ல காப்பர் ஜரி பண்ணிருக்காங்க. ஹார்ட் இன் ஷேடு, இதெல்லாமே ஹார்ட் இன் ஷேப் இருக்கும். அதே ஓசோன் ப்ளூக்கு சாண்டல் கலர். சாரியோட full view, equal size border வந்துருது, கம்பி பார்டர் இது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது Normal wash பண்ணலாம், எதுவுமே ஆகாது. கலர் ஃபேடு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரெகுலரா வியர் பண்றதுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான சாய்ஸ் இது. அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலருக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் ஒரு அட்டகாசமான colour combination. Copper zari and silver zari use பண்ணி உடல் செஞ்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில பல்லு பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
தனியாக வச்சுக்கோங்க.
அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலர். சாண்டல்வுட் கலருக்கு blue colour combination. Super combination. இது ரெண்டும் நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. மேட் லுக்ல இருக்கு. அதுக்கு ப்ளூ சூப்பரா இருக்கு. இதுல உடல் பிளஸ் பல்லு ரெண்டுலயுமே சில்வர் ஜரி அண்ட் காப்பர் ஜரியில டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும், இந்த பார்டர் மட்டும் வரும். குட்டி பூட்டா டிசைன் ரொம்ப அழகா இருக்கும். சிம்பிளா எலகண்டான டிசைன்ஸ் எல்லாமே. கலர் காம்பினேஷனும் அப்படிதான், எல்லாமே தேர்வு செஞ்ச கலர் காம்பினேஷன்ஸ். அடுத்து ஒரு ப்ளூ கலர். இது பாத்தீங்க அப்படின்னா லைட்டா ஆஷ் கலர் மிக்ஸ் ப்ளூ, அதுல வர டபுள் கலரு, நல்ல ஒரு ஷைன் ஷேட்ல இருக்கு, டபுள் கலர்ல இருக்கும். அதுக்கு ஒரு biscuit colour combination, contrast pallu and blouse. அழகா இருக்கு கலரு. அது பல்லு கலர் ரொம்ப நல்லா இருக்கும் இதுல. அதே ப்ளூ கலர் காம்பினேஷன் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைட் எல்லோயிஷ் சாண்டல் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர், பாஸ்டல் லுக்ல இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
ஹார்டின் ஷேப் இருக்கும். குட்டி குட்டியா ஹார்டின் ஷேப்ல பாக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் டிசைனு. அடுத்து இது ஒரு பிஸ்கட் கலரு, ஆனியன் பிங்க், சூப்பரா இருக்கு. அதுக்கு சாண்டல்வுட் கலர் காம்பினேஷன். அவ்வளவு அழகா இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் இருக்கும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஆனியன் பிங்க் ஷேட்லயே ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன், டிசைன் வேற. இது உடல்ல copper zari and silver zari design பண்ணிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த மெட்டீரியல் ஷ்ரிங்க் ஆகாது, சுருங்காது, பிளஸ் வந்து ஃபேடும் ஆகாது. நார்மல் வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆனியன் பிங்க்குக்கு Rexona colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். இந்த பின்னல் டிசைன் பார்டர்ல ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த கம்பி டிசைனும் ரொம்ப அழகா இருக்கும். பார்டர் சாரி இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த டைம் மட்டும்தான் இந்த சாரி வரும். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse. இந்த பாக்ஸ் டிசைன் ஃபுல்லா ஹார்டின் டிசைன்ஸ் வந்திருக்கு. அடுத்து ஒரு குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் புட்டா டிசைன், அழகா இருக்கு கலரு. இது வந்து ஒரு ஐஸ் கிரீன் கலர். ஐஸ் கிரீனுக்கு ஒரு light sandal colour combination, contrast pallu and blouse. இந்த கலர் பாத்தீங்க அப்படின்னா லைட்டா எல்லோ ஷேடு இருக்கும். சூப்பரா இருக்கு colour. Copper zari and silver zari, உடல் பிளஸ் பல்லு ரெண்டுலையுமே வந்து டிசைன் பண்ணது. அடுத்து இது ஒரு அழகான ஷேட். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும், அழகா இருக்கு. ரெக்ஸோனா ஷேடு வரும். அதுக்கு வந்து ஒரு sandalwood colour combination, contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வருது. அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், அதுக்கு ஒரு மெஜந்தா பிங்க் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு கலரு, மேட் லுக்ல இருக்கும். பல்லு கலர் மட்டும் பிரைட்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு குட்டி மேங்கோ புட்டா டிசைன். சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துரும். பார்டர் பாருங்க, அது இன்னும் அழகா இருக்கு. அடுத்து இது ஒரு வெந்தய கலர், மஸ்டர்ட்க்கு ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன். கொஞ்சம் டார்க் கலரா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மேட் லுக்ல ரொம்ப அழகா இருக்கு colour combination. Silver zari and copper சரியில design பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மஸ்டர்ட் கலருக்கு ஒரு டார்க் பிரவுன் கலர் காம்பினேஷன், அது ஒரு ரெட்டிஷ் பிரவுன். அழகா இருக்கும் இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனுமே. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
Soft silk saree பார்த்தீங்கன்னா டபுள் வார்ப்பில் கொண்டு வந்திருக்கோம். Material quality first grade quality. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. பிடிச்சிருக்கிறத புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு ஒரு வயலட் கலர் காம்பினேஷன். இதுவும் ட்வின் ஷேடு. ஒரு ஷேடு இந்த ரெட் கலர் இருக்கும், ஒரு ஷேடு வந்து பிங்க் கலர் இருக்கும். Contrast pallu and blouse, equal size border வருது. இது வேற ஒரு டிசைன், இந்த பாக்ஸ் டிசைன் வேற. அடுத்து ஒரு லீஃப் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. லைட் கலர், இதெல்லாம் ரொம்ப ராயல் லுக்ல இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன்லாம். அதுக்கு ஒரு blue colour combination, silver zari and copper சரியில half and half design பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பார்டர் ஸ்பெஷல் பார்டர் பாருங்க, பட்டு பார்டர் வந்திருக்கு. அடுத்து டிஷ்யூ பார்டர் அண்ட் சில்வர் கலர்ல ரெண்டுலையுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்துருது. கலர் இன்னும் இருக்கு. அடுத்து இது வந்து ஒரு yellow mix cream colour, double colour pastel shade, சூப்பரா இருக்கு. Blue colour combination, contrast pallu and blouse. பிளவுஸ்ல பாருங்க, பிளைன் பிளவுஸ் வரும், பார்டர் வரும், ஈக்குவல் சைஸ் பார்டர். பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது ஒரு வயலட் கலர், இது ஒரு சூப்பரான கலர். இதுக்கு எல்லாத்துக்குமே போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். கலர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு pink colour, onion pink colour combination, contrast pallu and blouse. இந்த டார்க் கலருக்கு இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா தெரியும். அடுத்து ஒரு சாண்டல்வுட் கலர், அதுக்கு ஒரு green colour combination, apple green colour combination. சாரியோட ஃபுல் வியூ இது பாத்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்ல பாக்ஸ் டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. அழகான கலர் காம்பினேஷன் இது ரெண்டும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே அட்ராக்டிவான colour combination. Double warp saree, quality wise ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. அடுத்து இது ஒரு அழகான கலர், ஆரஞ்சு மாதிரி வரும், mustard mix orange double colour. அதுக்கு ஒரு ரெட் மிக்ஸ் வயலட், அதுல வர double shade colour combination, contrast pallu and blouse. சிம்பிளான பல்லு டிசைன், நீட்டா இருக்கும். ரெகுலர் வியர்க்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்கும். கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன். அதுக்கு பாத்தீங்கன்னா magenta colour combination, pink colour, அழகான கலர் காம்பினேஷன் இது ரெண்டும். காப்பர் சரி இந்த கிரீனுக்கு நல்லா அழகா எடுத்து கொடுக்கும். Contrast pallu and blouse, equal size border, கம்பி பார்டர் வருது. அடுத்து இது ஒரு ரெக்ஸோனா கலர், ரெக்ஸோனா கலருக்கு pink colour combination, matte look saree, light colour, சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல், வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த மெட்டீரியல்லாம். நல்ல ஒரு சில்னஸ் இருக்கும் மெட்டீரியல் தொடும்போதே. Pink colour combination, baby pink, contrast pallu and blouse. Silver zari and copper சரியில உடல் ஃபுல்லா டிசைன்ஸ் மாறி மாறி வருது. பாத்தீங்க அப்படின்னா அதே ரெக்ஸோனா கலரு, அதுக்கு வந்து இது வந்து ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு அழகா இருக்கும். இந்த கோல்டு மிக்ஸ் ரெட் மாதிரி வரும். கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பல்லுல full and full copper zari, உடல்ல பாத்தீங்க அப்படின்னா சில்வர் அண்ட் காப்பர் ஜரி மாறி மாறி வரும். அடுத்து இது ஒரு லைட் கிரீன் கலர், அழகா இருக்கு கலரு. அதுக்கு ஒரு baby pink colour combination, copper zari and silver ஜரியில உடல் டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Flower pattern எதுலையுமே உருவம் வராது, எல்லாமே ஃபிளவர் பேட்டர்ன்ல டிசைன் பண்ணது. பார்டர் தான் இதோட ஸ்பெஷலே. இந்த பார்டர் ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது ஒரு ஐஸ் கிரீன் கலர். இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மேட் லுக்ல ஒரு டிஃப்ரெண்டான கலரா இருக்கு. அதே மாதிரி தான் கான்ட்ராஸ்டும் ஒரு onion pink contrast pallu and blouse. Matte லுக்ல இருக்கும் சாரி. கலர் எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான கலர், இங்கிலீஷ் கலர், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சிமெண்ட் கலர், எப்படின்னா ஒரு dark ash colour combination, contrast pallu and blouse. ஷேட்ல சூப்பரா வந்திருக்கு. பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்லாம் இல்லாதவங்க இதெல்லாம் நல்லா இருக்கு, இந்த ஷேட்ஸ் எல்லாம் வந்திருக்கிற ஷேட்ஸ் எல்லாம். அடுத்து இது ஒரு கிரீன் கலர், ஏலக்காய் கிரீன், அதுக்கு ரெட் கலர், கோல்டு ரெட், அதுல காம்பினேஷன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு saree. Contrast pallu and blouse. இந்த பிரைஸ்க்கு இந்த சாரியோட பர்ச்சேஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். நல்ல ஒரு ஆஃபர். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ல தான் கொடுத்துருக்கோம், புது டிசைனை. அடுத்து இது ஒரு கிரீன் ஷேட், கலர்லாம் சூப்பரா இருக்கு. மேட் லுக்ல ஒரு ஆனியன் பிங்க் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட full view, equal size border வருது. அடுத்து இது ஒரு கலர், சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்லாம். அதுக்கு Rexona green contrast pallu and blouse. ஒரு கிரே கலர், நல்லா இருக்கு இந்த கலர்லாம். அடுத்து ஒரு லைட் ஆஷ் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். எல்லாமே மேட் லுக்ல இருக்கு சாரி, அடிக்கிற மாதிரியான கலர் இல்ல. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு ஒரு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன், நல்லா இருக்கு. Dark colour, contrast pallu and blouse. இதுல உடல் கலர் பிளஸ் பல்லு ரெண்டுலையுமே மாத்தி மாத்தி சில்வர் ஜரி அண்ட் காப்பர் ஜரியில டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து இது ஒரு லீஃப் கிரீன் கலர், அதுக்கு ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர் காம்பினேஷன், நல்லா இருக்கு. இதோட பார்டர் பாருங்க, இந்த ஒரு ஆரஞ்சு ஷேடு மாதிரி வரும், நல்லா இருக்கு இந்த பார்டரு. இதுல அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு, அது சில்வர் ஜரி அண்ட் காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து இது ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் கலர், மேட் லுக்ல தான் இருக்கு சாரி. கிரீன் கலர் காம்பினேஷன். இதுல வார்ப்பு வந்து ரெட் கலரு, அதனால அந்த ஒரு ஷேடு வந்து ரெட் கலரும் ஒரு ஷேடு பிங்க் கலரும் தெரியும். Green contrast pallu and blouse. Equal size border, கம்பி பார்டர் வந்திருக்கு. அடுத்து இது ஒரு மேட் பிங்க் கலர். இதுல இந்த பார்டர் வந்து இந்த கலர்ல பாருங்க. ஆல்ரெடி ஆனியன்ல நிறைய பார்த்தோம். பார்டர் மட்டும் இதுல வித்தியாசமா இருக்கும். இந்த பட்டு பார்டர் வந்திருக்கு, அதுலயும் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Silver zari and copper zari மாறி மாறி ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸோட வருது. அடுத்து இது ஒரு ஏலக்காய் கிரீன், அதுக்கு ஒரு பிரிக் ரெட் கலர் காம்பினேஷன். இந்த ரெண்டு கலர் மிக்ஸ் ஆனா ஒரு ஆரஞ்சு கலர்ல பார்டர் வந்திருக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த border. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர் பார்டர் பாருங்க. இந்த பார்டர்ல சாரி இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா ஒரு ஹனி கலர்ல பார்டர் வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த பார்டர் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. எல்லாம் குட்டி பூ டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய பெரிய பேட்டர்ன் பார்த்துட்டு இப்போ வந்து குட்டி பேட்டர்ன் பார்க்கறதுக்கு இது வந்து எல்லாமே புது டிசைனு. அடுத்து இது ஒரு ஸ்டீல் கிரே கலர், சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு ரெட் மிக்ஸ் மெரூன் வர கலர்ல காம்பினேஷன். அடுத்து இது ஒரு டீல் கிரீன் பார்த்தோம். இப்போ டீல் ப்ளூல ஒரு கலர் இருக்கு. அதுக்கும் ஒரு ரெட் மிக்ஸ் மெரூன் கலர்ல காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆன ஒரு கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த புட்டா டிசைனு பாதி காப்பர் சரி பாதி சில்வர் சரியில வரும். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் கலருக்கு பிரவுன் கலர் காம்பினேஷன். இந்த ரெண்டு கலர்லயும் இந்த ஆரஞ்சு ஷேடு ரொம்ப அழகா தெரியுது. ஒரு எல்லோ மிக்ஸ் ஆரஞ்சு அதுல வர மாதிரி ஒரு சூப்பரான கலர் வந்திருக்கு. Contrast pallu and blouse. Border ரொம்ப நல்லா இருக்கும். இது எதுவுமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே இன்பில்டான ஜரி. அடுத்து இது ஒரு வயலட் கலர், வயலட் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. கிரீன் கலர்லயே பட்டு பார்டரும் அண்ட் டிஷ்யூ பார்டர்ஸும் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது நார்மல் வாஷே பண்ணக்கூடிய சாரீஸ் தான், நல்லா இருக்கும்.